வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதன் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தை தேவ பிள்ளைகளில் ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்.
வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்க போகிற தாயாகிய யோசேப் என்கிற மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட ஸ்திரீயாகிய மரியாள் சொன்ன வேத வசனத்தை தான் இப்பொழுது நாம் வாசித்தோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வேத வசனத்திலே மரியாள் என்ன சொல்லுகிறாள் என்று பார்ப்போமானால், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சர்வ வல்லமை உள்ள தேவன் மரியாள் என்கிற யோசேப்புக்கு நியமிக்கப்பட்ட ஸ்திரீக்கு ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்தார். ஆகையால் அவள் வல்லமை உடைய தேவனாகிய கர்த்தர் அவளுக்கு மகிமையான காரியங்களை செய்தபடினாலே அந்த தேவனை பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லி அவள் துதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மரியாள் தான் இயேசு கிறிஸ்துவை கர்ப்பத்திலே பிள்ளையாக சுமந்தவள். இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே மகனாக பெற்றெடுத்த ஒரு தாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மரியாள் யோசேப்பு என்கிற ஒரு புருஷனுக்கு திருமண வாழ்க்கை படுகிறதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ, என்கேஜ்மெண்ட் பண்ணப்பட்ட ஒரு ஸ்திரீ. இவர்கள் திருமண நாளை எண்ணி கூடி வந்து இவர்கள் குடும்ப வாழ்க்கை வாழுகிறதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யோசேப்பும் மரியாளும். அப்படி கூடி வருகிற காலங்களுக்கு முன்பாக இந்த மரியாளை தேடி தேவ சமூகத்திலே நின்று தேவனுடைய நற்செய்திகளை உலகம் முழுவதிலும் அனுபவி அறிவித்து வருகிற காபிரியேல் என்கிற தூதன் கடந்து வந்து மரியாளிடத்துல வந்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீ கர்ப்பத்திலே பிள்ளையாக நீ சுமந்து தேவகுமாரனாகிய இயேசுவை இந்த பூமியிலே நீ ஒரு பிள்ளையாக பெற்றெடுக்க போகிறாய். அந்த தேவகுமாரனாகிய இயேசு உன் கர்ப்பத்திலே உதிக்கும் பொழுது, அவர் பிள்ளையாக உருவாகும் பொழுது அவர் உன்னதமான தேவனுடைய குமாரனாய் இருப்பார். அவர் தமது ஜனங்களை எல்லா பாவத்திலிருந்தும் விலக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லியெல்லாம் ஏராளமான காரியங்களை இந்த யோசேப் என்கிற புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட பெண்ணாகிய இந்த மரியாளுக்கு இந்த காபிரியேல் தூதன் தெரிவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மரியாள் நியமிக்கப்பட்ட ஸ்திரியாக இருந்தபடினால், ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட போகிற ஒரு ஸ்திரியாக இருந்தபடினால் அவள் தேவதூதனை பார்த்து கேட்கிறாள், இது எப்படி ஆகும்? நான் புருஷனை அறியாத ஸ்திரியாக இருக்கிறேன், இப்பொழுதுதான் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கிறது, நான் யோசேப் என்கிற புருஷனுக்கு நியமிக்கப்பட்டவளாக இருக்கிறேன், நாங்கள் இன்னும் கூடி குடும்ப வாழ்க்கை நடத்தவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தேவகுமாரனை எப்படி நான் பெற்றெடுக்க முடியும் என்கிற ஒரு கேள்விக்குறியோடு தேவதூதனிடத்திலே கேள்வி கேட்கிறாள். அப்பொழுது தேவதூதன் சொல்லுகிறான், உன்னதமான தேவனுடைய பலன் உனக்குள்ளே நிழலும், உன்னிடத்திலே பிறக்கிறது தேவனுடைய குமாரன் எனப்படும், அது பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும், ஆகையால் நீ பயப்படாதபடிக்கு இரு. உனக்கு இனத்தாள் ஆகிய எலிசபெத் என்கிற மலடியாயிருந்த ஸ்திரீக்கும் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து அவள் கர்ப்பம் தரித்து அவள் பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறாள். அந்த தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அங்கே தேவதூதனாகிய காபிரியேல் மரியாள் தன் கர்ப்பத்திலே பெற்றெடுக்க போகிற பிள்ளையை குறித்த எல்லா காரியங்களையும் விவரித்து மரியாளுக்கு தெரிவிக்கிறான். அதை அறிந்து கொண்ட மரியாள் உடனே தன்னை தாழ்த்தி, நான் ஆண்டவருக்கு அடிமை, கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையின்படி அவள் ஆகிறதற்கு தன்னை ஒரு பாத்திரமாக கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறாள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி ஒப்பு கொடுத்ததும் தேவனுடைய பரிசுத்த ஆவியாகிய பெலன் மரியாளுடைய சரீரத்துல வந்து இறங்கி கர்ப்பத்துக்குள்ளே அந்த பரிசுத்த ஆவியானவர் ஊடுருவி போய் பிள்ளையாக அது மாறினது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
உடனே அவளுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டானது. நான் தேவனுடைய குமாரனாகிய இயேசுவை என் கர்ப்பத்திலே பிள்ளையாக சுமந்து அவரை இந்த பூமியிலே பிள்ளையாக பிறப்பிக்கிறதற்கு நான் தேவனுடைய பாத்திரமாக செயல்படுகிறதை நினைத்து மகிழுகிறேன் என்று சொல்லி அவள் மகிழ்ந்து ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையில செய்த காரியங்களை குறித்து தான் அவள் புகழுகிறாள். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவனை தேவகுமாரனாக தம்முடைய கர்ப்பத்திலே சுமக்கிறது ஒரு சாதாரண காரியம் அல்ல.
Hallelujah.
அவரை பிள்ளையாக பெற்றெடுக்கிறதும் ஒரு சாதாரண காரியம் இல்ல. அந்த பாக்கியத்தை பெற்ற ஸ்திரீயாகிய மரியாள் ஒரு பாக்கியவதி. அல்லேலூயா.
Hallelujah.
அநேக ஸ்திரீகளுக்கு அன்றைக்கு கிடைக்காத அந்த நல்ல ஒரு பாக்கியத்தை யோசேப் என்கிற புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஸ்திரீயாகிய இந்த மரியாளுக்கு கிடைத்தபடியினால் அவள் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து கர்த்தரை துதிக்கிறாள். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளதென்று. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மரியாளுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியத்தை இன்றைக்கு கர்த்தருடைய சபை மக்களாகிய உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏனென்றால் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரியாள் கர்ப்பத்தில பத்து மாசம் தான் சுமந்தாள். அல்லேலூயா. இன்றைக்கு சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தரை, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில இரவும் பகலும் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் வருகை பரியந்தமும் நாம் சுமக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
நித்திய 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 காலம் நாம் அவரை சுமக்கிறவர்களாக, அவருக்குள்ளே நாம் வாழுகிறவர்களாக மாற போகிறோம். அல்லேலூயா. இந்த பாக்கியத்தை பெற்ற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை பிள்ளையாக பெற்றெடுத்த தாய் மரியாளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரியாள் தேவனை குறித்து சொல்லும் பொழுது வல்லமை உடையவர், அவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. நீங்கள் நானும் இடைவிடாமல் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ள தேவன். அவருடைய வல்லமையினாலே தான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தார். தேவன் அவருடைய வல்லமையினாலே நம்மை நிரப்பி அவருடைய பரலோக ராஜ்யத்தின் மகிமையான கட்டுமான பணியை இந்த பூமியிலே செய்கிறதற்கு நம்மை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமைக்கு நிகரே கிடையாது. அவருடைய வல்லமை ஆராயப்பட கூடாதவைகளாக இருக்கிறது. அவருடைய வல்லமை பயங்கரமானது. அவருடைய வல்லமையினாலே எல்லாவற்றையும் தேவன் சிருஷ்டித்து ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். இந்த வல்லமையை கொண்டு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்து வருகிறார். இந்த தேவனுடைய வல்லமையினாலே தான் தேவன் நம்மை கொண்டு மற்ற ஜனங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவராக, அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் மகிமையானவர், அவர் மகத்துவமானவர். அவர் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிமையானவைகளை செய்வார். நீங்கள் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் தமது மகிமையினாலே செய்து ஆண்டவர் உங்களை ஒரு குறைவும் இல்லாதபடி திருப்தியாக வாழ வைப்பார், சம்பூர்ணமடைய செய்வார். நீங்கள் எதிர்பார்த்து ஜெபிக்கிற காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையில கைகூடி வர பண்ணி ஆண்டவர் மகிமையானவைகளை உங்களுக்கு செய்து மகிமையான தேவனை நீங்கள் மகிமைப்படுத்தி வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆராதனையிலே கலந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஏதோ ஒரு ஆசீர்வாதங்களை நன்மைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்திலே அவர் நன்மை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களை ஆச்சரியமாக நடத்த போகிறார். அருமையாக உங்களை வாழ வைக்க போகிறார். அவர் மகிமையை கொண்டு எல்லா காரியத்தையும் உங்களுக்கு நேர்த்தியாக செய்து நிறைவேற்றி தரப்போகிறார். மகிமையானவைகளை உங்களுக்கு அவர் செய்து உங்களை அவருடைய சமூகத்திலே சாட்சியாக நிறுத்த போகிறார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. மகிமையானவைகளை ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்கள் உங்கள் புத்தியில நீங்கள் சிந்திக்க கூடாத காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்கள் இதுவரையில் அறிந்திராத, நீங்கள் இதுவரையில் கேட்டிராத பெரிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கைகூடி வர பண்ண போகிறார். அல்லேலூயா. மரியாள் கேட்டிராத, கண்டிராத பெரிய காரியத்தை தேவன் அவளுக்கு செய்தபடினால் மகிமையானவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று சொல்லி ஆண்டவரை புகழ்ந்தது போல தேவன் மகிமையாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய மகிமையாக இருக்கிறார். பிதாவானவர் கிறிஸ்துவனுடைய மகிமையாக இருக்கிறார். இந்த மகிமையானவர் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இந்த உலகத்துல ஏராளமான தெய்வங்கள் இருக்கிறது, ஆனால் ஒன்றிடத்திலும் பரிசுத்தம் கிடையாது. இந்த உலகத்திலே எண்ணூறு கோடி ஜனங்களுக்கு மேலான ஜனங்கள் வாழுகிறார்கள். ஒருவரிடத்திலும் பரிசுத்தம் கிடையாது, ஒரு சகோதரி இடத்திலும் பரிசுத்தம் கிடையாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
அவர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. நீங்கள் நானே இடைவிடாமல் ஆராதித்து சேவித்து வருகிற இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தம் உள்ள தேவன். இவருடைய பரிசுத்தத்திற்கு நிகர் கிடையாது. இவர் அவருடைய பரிசுத்தத்தினாலே உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அல்லது நீங்கள் நான் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதற்கான கிருபையை தந்து அவருக்குள்ளே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க சத்தம், அல்லேலூயா. நீங்கள் நானும் நம்முடைய முயற்சிகளினாலே பரிசுத்தமாக முடியாது. நாம் தேவனை வழிபடுகிறதுனாலே நாம் பரிசுத்தமாக முடியாது. இந்த பரிசுத்தமுள்ள நாமமுடைய இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நமக்கு தரித்திருக்கிறபடினால் அந்த இயேசு கிறிஸ்து என்கிற பரிசுத்த நாமத்தில் இருக்கிற பரிசுத்த கிருபையாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் நம்மை தம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிற பரிசுத்தமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என்கிற தேவன் ஒருவரே பரிசுத்தர், மீதி எல்லாம் நாற்றம் பிடித்த தெய்வங்கள். அல்லேலூயா. அப்ப நீங்க நாற்றம் பிடித்த தெய்வங்களை சேவிக்கிறீர்களா? பரிசுத்தமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். நாற்றமான தெய்வங்களை சேவிப்பீர்களானால் நீங்கள் நாற்றம் பிடித்து குஷ்டரோகம் பிடித்து அழிந்து போவீர்கள். பரிசுத்தம் உள்ளவராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிப்பீர்களானால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறும்படி இயேசு கிறிஸ்து கிருபை செய்து உங்களை பரிசுத்தப்படுத்துவார். தம்முடைய பரிசுத்த ராஜ்யமாகிய பரிசுத்த ராஜ்யத்திலே கூட்டி சேர்த்து, பரலோக ராஜ்யத்திலே கூட்டி சேர்த்து உங்களை பரிசுத்த தேவனுடைய பரிசுத்த பிள்ளைகளாக என்றென்றைக்கு நிலைத்திருந்து வாழ வைப்பார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக வாழுவீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா.
Yes.
பேதுரு எழுதின நிருபத்தில நாம் பார்க்கும் பொழுது பேதுரு இப்படியாக பரிசுத்த ஆவியை கொண்டு நிருபத்திலே எழுதியிருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி நிருபத்திலே பேதுரு எழுதியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நம்மளை அழைத்து அவருடைய சரீரமாகிய சபையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறது போல அவராலே அழைக்கப்பட்டு அவருடைய சரீரத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். ஏன் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று பார்ப்போமானால், இந்த யோசேப் என்கிற புருஷனுக்கு நியமிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை கர்ப்பத்திலே சுமக்கிற அந்த ஸ்திரீயாகிய மரியாள் இப்படியாக சொல்லுகிறாள், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. அப்ப நீங்களும் நானும் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருவரே வல்லமை உள்ள தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையானவைகளை செய்கிற ஆண்டவர், நம்மை மகிமைப்படுத்தி அவருடைய மகிமையிலே ஆளுகை செய்ய வைக்கிற தேவன். இவர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் நீங்கள் நானும் இவருடைய வல்லமையிலே நிரம்புகிறவர்களாக, இவருடைய மகிமையான செய்கைகளை பார்க்கிறவர்களாக, அனுபவிக்கிறவர்களாக வாழணும். இந்த பரிசுத்தம் உள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தத்தில நிரம்பி பரிசுத்தம் அடைகிறவர்களாக வாழ வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை வாஞ்சித்து நீங்கள் செயல்படுவீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களை பரிசுத்தமாக்கும், உங்களை அவருடைய ராஜ்யத்திலே கூட்டி சேர்க்கும். அதற்காக உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமம் தான் இயேசு கிறிஸ்து என்கிற நாமம். கரங்களை தட்டி அலைங்க சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து அலைங்க சொல்லுங்க அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் அதன் நான்காம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன்,
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
அதையே நாடுவேன்.
நீங்க பாருங்க, சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறான், கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்டேன். அவன் கர்த்தரிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறான். அவன் கேட்கிற காரியத்தை நாடுவேன், அதை நான் பெற்றுக்கொள்ளும்படி நாடுவேன். நான் ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை கேட்டேன், கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்டேன், கேட்டதை நான் நாடுகிறேன். எதற்காக நாடுகிறேன்னா, கர்த்தரிடத்துல நான் கேட்டதை பெற்றுக் கொள்ளுகிறதற்காக நாடுகிறேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய சபையில வந்து நாம் அநேக நன்மைகளை பெற்று அனுபவிக்கிறதற்காக கர்த்தரிடத்திலே நாம் ஜெபிக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கேட்ட காரியத்தை, கர்த்தரிடத்துல ஜெபிக்கிற காரியத்தை நாம் பெற்று அனுபவிக்கிறது வரையிலும் அந்த காரியத்தை நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதை ஆண்டவர் நமக்கு தந்து நாம் அதை அனுபவிக்க பண்ணுகிறது வரையிலும் கர்த்தரை விடாமல் நாம் ஜெபித்து கர்த்தரிடத்தில் அந்த காரியத்தை கேட்டு நாம் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக, அதை அனுபவிக்கிறவர்களாக வாழ வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
கரங்களை தட்டி சத்தமா அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. சங்கீதக்காரன் அதை அறிந்தவனாகத்தான் சொல்லுகிறான். கர்த்தரிடத்தில் நான் ஒன்றையே கேட்டேன், அதையே நாடுவேன். நான் அவரிடத்துல கேட்ட காரியத்தை நாடுவேன், அதை நான் பெற்று அனுபவிப்பேன். அல்லேலூயா. நாம கர்த்தரிடத்துல கேட்கிற காரியத்தை நாடணும், அதை பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக வாழணும். அல்லேலூயா. பலர் ஆண்டவரிடத்துல வந்து நன்மைகளை எதிர்பார்த்து கேட்பார்கள். அது ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறதற்கு காலதாமதம் ஆகும் பொழுது, இந்த காரியம் ஆண்டவர் எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறார், அல்லது இதை செய்கிறதற்கு ஆண்டவருக்கு வல்லமை இல்லை என்று நினைத்துக் கொண்டு ஆண்டவரை மறுதலித்து ஆண்டவரை விட்டு விலகி போகிற ஜனங்களாக காணப்படுகிறார்கள். நீங்கள் நான் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். நாம் என்ன கேட்டாலும் அதை நமக்கு தந்து நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஆண்டவர் தான் நீங்கள் நானும் ஆராதிக்கிற கர்த்தர், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. இதை ஒருபோது நீங்கள் மறந்து போகக்கூடாது. அல்லேலூயா.